Truly honored to be a part of this event. மன நிறைவாக ஒரு சில இடங்களுக்கு நம்ம போயிட்டு வருவோம். பொதுவாக ஹாஸ்பிட்டல்னு நம்ம வரும்போது ஒரு பதற்றத்தோட, ஒரு பயத்தோட படபட படபடன்ட்டு தான் வருவோம். அந்த கேம்பஸே அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உறவுகள் வந்து ஏதாவது ஒரு ஆபத்தில் இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கேம்பஸில் இங்கே வந்து நிற்கும்போது அவ்வளோ ஆத்மார்த்தமாக, அவ்வளோ மன நிறைவாக இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து ஆரோக்கியம் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு அந்த இறைவன் கிட்ட வேண்ட தோணுது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் இந்த இவெண்ட்டை நான் பார்க்குறேன். பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கும் இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வர்றதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்திருக்கிற பல பேரோட முகத்தில் டாக்டர் தியாகராஜன் சாரை பார்க்கும்போது ஒரு நன்றியை என்னால் பார்க்க முடிஞ்சுது. உங்கள் கண்கள் வந்து அவரை பார்த்து அவ்வளோ நன்றி சொல்லுச்சு. நீங்கள் கோத்ரூ பண்ண விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்ச அந்த ஒரு ஒரு தருணமும் இங்கே இந்த மேடையில் ஒரு நொடி உங்கள் கண்களில் என்னால் பார்க்க முடிஞ்சுது. Doctor Thiagarajan sir, big big congratulations to you and your team, specially to the M G M management for supporting you to do a lot of good deeds. பணம் அது மட்டும் இல்லாமல், பணம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல உயிரை காப்பாற்றுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் கார்ப்பரேட் பேக்ரவுண்டில் இருக்கும்போது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த எண்ணம் வராது. அப்படி வருதுங்கும் போது நம்ம அது வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். அண்ட் செகண்ட்லி, இங்கே வந்தவங்க ஒருத்தர் வந்து ரொம்ப அழகாக ஒரே வார்த்தையில் ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னுடைய கணவர் என்னுடன் இருந்திருந்தால் என் குடும்பம் மட்டும்தான் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் என் கணவரின் மறைவுக்கு பிறகு ஒன்பது குடும்பங்கள் இன்று சந்தோஷமாக அவங்க கூட இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸோட இருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். நாங்கள் இதை விட வேற என்னங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும்? இதை விட வேற என்ன சொல்ல முடியும் ஒரு ஆர்கன் டொனேஷனை பற்றி? அண்ட் லிவர் பர்டிகுலராக இன்னைக்கு நம்ம வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கான ஒரு செரமனியில் இருக்கிறதால கடவுள் எவ்வளோ அழகாக அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மிராக்குலஸாக நீ வெட்டி எடுத்துக்கோ, நான் மறுபடியும் வளர்த்து தரேன் அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா? அந்த ஒரு அற்புதமான உறுப்பை நம்ம வந்து மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலக அளவில் பலர் வந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பல பேர் என்னுடைய கண்களால் நான் பார்த்துருக்கேன். We need to create awareness towards alcohol consumption also when we talk about liver, because that is one of the major, major, major damages which happens to liver because of the alcohol consumption. அது வந்து நம்ம நிறைய அதுக்கான அவேர்னஸ் வந்து கிராமங்களில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். அதே மாதிரி இன்னொருத்தர் சொன்ன மாதிரி கிராமங்களில் இதை பற்றி நிறைய அவேர்னஸ் கொண்டு போய் நம்ம கொடுக்கணும். அது வந்து நம்மளுடைய ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை silent heroes to the family நீங்கள் எல்லாரும். ஏன்னா உங்களை பலர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காகவே தானம் பண்ணியிருப்பீங்க, பலர் வந்து மறைவுக்கு அப்புறம் தானம் பண்ணியிருப்பீங்க. இங்கே இருக்கிற சைலண்ட் ஹீரோஸ் அத்தனை பேருக்குமே ஒரு big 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 இந்த கரகோஷம்ங்கிறது உங்கள் பாதங்களை தொட்டு நான் வந்து வணங்குறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு இந்த சாட்டர்டே மார்னிங் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு டேக்அவே மார்னிங்காக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தியாகராஜன் sir. Once again to the management and to the board, thank you so much for having me here. It's great. நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும். நம்ம வந்து ஒரு உறுப்பு கொடுத்து ஒருத்தரை வாழ வைக்கும்போது அவங்களுக்கு நம்ம டைம் கொடுக்குறோம், அவங்களுக்கு நிறைய மெமரிஸ் கொடுக்குறோம், அவங்களுக்கு இந்த உலகத்தில் நிறைய இடம் கொடுக்குறோம், அவங்க வந்து இன்னும் விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு லைஃப் ஸ்பேன் கொடுக்குறோம். இதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். Once again thank you so much for having me here. Jai Hind.